வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சனிக்கிழமை முதலாளி சேக் வந்திருக்கிறார், சந்தோஷத்தில் இருக்கிறார். மார்க்கெட் ஒரே ஹையில் இருக்குது. வாயெல்லாம் பல்லு, பல்லெல்லாம் வாய்.
<laughs>
இந்த வருஷம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் தான், அதில் 4 நாள் தான் ட்ரேடிங் டே நினைக்கிறேன்.
ஆமா சார்.
சேக்கு ஒரே குசி, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறிடுச்சு சேக்கு இந்த வருஷம் உனக்கு.
அது இன்னும் கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடந்துச்சு சார். மார்க்கெட்டும் நல்லா சப்போர்ட் பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்,
பட் இருந்தாலும் போன வாரமே டக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் கொடுத்துச்சு.
சரி, வெண்மணி ஹார்ட் அட்டாக் 1000 பாயிண்ட் விழுந்தாலும் உனக்கு கவலை கிடையாது.
சடனா பாதியை காணோம். Correct sir. இன்னும் 4 நாள் இருக்கு. டெய்லி 1000 பாயிண்ட் விழுந்துச்சுன்னா சார்.
அப்போ கூட உனக்கு கவலை கிடையாது.
சார் ஒரு வகையில நான் உங்களை thank பண்ணணும். ஆக்சுவலா போன வாரம் வந்து நான் ஒரு 3 கார்டு வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு வந்தேன். நீங்க கூட நிறைய கேள்வி கேட்டீங்க. அதுக்கப்புறம் நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன், இல்ல சார் விட்டுடலாம் அப்படின்னு. நல்ல வேளை அந்த டேட்டா நான் பேசாததே நல்லதுன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது நீங்க டீட்டெயிலா எக்ஸ்பிளைனும் பண்ணீங்க. எஃப்ஐஎஸ் எல்லாம் 3 மாசமா வித்துட்டு இருக்காங்க சார், இப்போ நாங்க லார்ஜ் கேப்ல ஃபோக்கஸ் பண்ண போறோம், இந்த செக்டார் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் செக்டார் வைஸ் பேச வரும்போது நீங்க அதை கட் பண்ணிட்டு வேற மாதிரி கொண்டு போயிட்டீங்க. நல்லாவும் போச்சு வீடியோ. பேசாதது நல்லது. ஏன்னா சார் எஃப்ஐஎஸ் வந்து பாத்தீங்கன்னா நெட்டா 6,422 crores வித்துட்டாங்க. ஆனா போன வாரம் மார்க்கெட்ல எல்லாரும் என்ன பேசினாங்கன்னா, நான் கூட சொன்னேன் லேண்ட் ஆஃப் ஃபாரின் இன்ஃப்ளோஸ்க்கு இது வந்து கரெக்டா இருக்கு, இந்த மாதிரிலாம் பேசினாங்க.
சொன்ன பத்தியா?
ஒரே வாரத்துல வந்து ஜெரோம் போல விட நம்ம ஆளுங்க இங்க இருக்கிற டெக்னிக்கல் அனலிஸ்ட், ரிசர்ச் அனலிஸ்ட்லாம் மாறிட்டாங்க. அதே மாதிரி செல்லிங் வந்து பாத்தீங்கன்னா 6,422 crore போயிருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் நம்மளை கைவிடல, 9,000 crores கிட்ட வாங்கியிருக்காங்க.
அதாவது பலியாடு ஏமாந்துடுச்சு.
ஆனா என்ன சார், இந்த வார வாரம் இந்த மாதிரி ஒரு பெரிய சேஞ்சஸ், இதை நாங்க எப்படி சார் இதை எடுத்துட்டு போறது அப்படின்றதுதான் கஷ்டமான விஷயம்.
பஸ் நான் திரும்பி என்ன சொல்கிறேன், ஆனால் ஒன்றும் நெகட்டிவ் இல்லை. மார்க்கெட் ஓவராலாக வந்து டயர்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஏற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை. 24 டைம் ஏர்னிங் கிட்ட போயிடுச்சு. எந்த ஸ்டாக்கெல்லாம் நல்லா போகணுமோ பயங்கரமாக ஏறிடுச்சு. பாக்கெட் ஆஃப் வேல்யூன்னு ஒரு 3-4 ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஓவர் ஹீட்டட் மார்க்கெட்டு, கொஞ்சம் பபுள் டெரிட்டரின்னு சொல்கிற அளவுக்கு மார்க்கெட் ஏறிடுச்சு.
அண்ட் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா சார், இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் 3வது ஆப்ஷனா பேங்க் இருந்துச்சு. இந்த வாரம் பேங்க் நிஃப்டிக்கும் நல்ல அடின்னு தான் சொல்லணும்.
நல்லா அடி, தர்மடி.
பெருசா மூவ் ஆகல. அதே மாதிரி அகைன் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரமும் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இதுதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கன்செக்யூட்டிவா 7 வாரம் வந்து மார்க்கெட் பிளஸ்லயே இருந்தது. அதை போன வாரம் அதுவுமே பிரேக் ஆயிடுச்சு. பட் பெருசா பிரேக் ஆகல, ஒரு 0.5% தான். பட் அந்த ஸ்ட்ரீக்கை வந்து பாத்தீங்கன்னா பிரேக் ஆயிடுச்சு. அகைன் இந்த வாரத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கேப் தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மிட் கேப் ஆவரேஜா டீசென்டான்னு தான் சொல்லணும்.
அவர் அடி வாங்கிட்டு தானே ஏறி இருக்கு.
அடி வாங்கிட்டு தான் சார் இருக்கு. ஆனா இங்க
இந்த ஸ்மால் கேப்பில் மெயினாக இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபுல்லாக ரீட்டைல் இன்வெஸ்டரு. அவங்க வந்து இந்த வடிவேல் கிட்னி ஜோக் ஞாபகம் இருக்கா உனக்கு?
தெரியும் சார், வாடா வாடா வாடான்னு அந்த சின்ன பையன் கூப்பிடுவான் சார்.
தேவை தெரியும்ல? அதே தான்.
ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சார், அது ஒரு டேட்டா பார்த்தேன். நம்ம இன்வெஸ்டரோட ஃபண்ட்ஸ் அவங்க வாங்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா அகைன் நம்ம ஃபண்ட்ஸ் எடுத்துட்டு போய் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்ல தான் சார் போடுறாங்க.
அதே நான் சொன்னேன்னே, இண்டெக்ஸை நான் ரிப்போர்ட் பார்த்தேன் எக்கனாமிக் டைம்ஸ்லன்னு ஆல்வின் எடுத்து கொடுத்தான். More than 90% of the funds மார்க்கெட்டை பீட் பண்ணல. அப்போ நீ காசை கொட்டி என்ன யூஸு?
இல்ல சார், இப்போ நீங்க சொல்றீங்க இது அவங்களே இப்போ பபிள் பஸ்ட் ஆகுன்ற மாதிரிலாம் சொல்றீங்க. இப்போ இந்த இடத்துல நான் என்டர் ஆகலாமா? ஏன்னா இந்த மாதிரி டைம்ல நான் லிக்விட் ஃபண்ட்ஸ்லயும் பணத்தை எடுத்துட்டு போய் வைக்க முடியாது. ஏன்னா பெருசு.
அப்படி இல்லை, Price is what you pay, value is what you get. அதனால் கரெக்டான வேல்யூபிள் ஸ்டாக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல லாபம் வரும். 10 ரூபா பொருளை 5 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா லாபம் வரும்.
அது கரெக்ட் சார். இப்போ உங்க போர்ட்ஃபோலியோலயே பாத்தீங்கன்னா பேக்கெட் பண்ற மாதிரி ஒரு 2-3 தான் இருக்குன்றீங்க.
தேடணும்னா தேடலாம்.
ம்.
அட் எனி டைம் ஒரு 7-8 ஸ்டாக் இருக்கும்.
ம்.
பட் நீங்கள் அந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு போர் அடிக்கும். இன்றைக்கி வந்து டாடா கெமிக்கல் சார் அதான் சொல்லிட்டீங்களே, டெய்லி உனக்காக ஒரு புது ஸ்டாக் சொல்ல முடியுமா?
இல்ல அது மேனேஜும் பண்ண முடியாது சார். நீங்க டெய்லி சொன்னீங்கன்னா கூட 30-40க்கு மேல போச்சுன்னா அதை ஹேண்டில் பண்றதே கஷ்டம்.
ஸோ டாடா கெமிக்கல்ஸ் இப்போ வந்து நான் நம்மளா டிஸ்கஸ் பண்ணாத ஸ்டாக் ஒன்று சொல்லணும்னா டாடா கெமிக்கல் சீப்பாக தான் இருக்குது.
ம். ஓகே சார், அதே மாதிரி இண்டெக்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம். யூஎஸ் பத்தியும் பேசிடலாம் சார். ஒரு சின்ன இது, யூஎஸ்லயும் பாத்தீங்கன்னா பெருசா சேஞ்ச் இல்லை, கிரீன்ல தான் இருக்கு.
நம்ம போர்ட்ஃபோலியோ சூப்பராக பண்ணுது.
அது எக்ஸ்ட்ராடினரியா பண்ணிருக்கு. அண்ட் லாஸ்ட் வீக் பேசினதுக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட அதை பத்தின இன்ஃபர்மேஷன் கேட்டாங்க. இந்த Christmas holiday and new year வரதுனால அங்கேயுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மார்க்கெட்டை நாங்க டயர்டாக்க விரும்பல, அதனால நாங்க அப்படியே ஜாலியா இருக்கட்டும், ஃப்ரீயா விட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சொல்கிற போர்ட்ஃபோலியோவில் டாப் 7 அமெரிக்கன் ஸ்டாக் கிடையாது. இந்த ஏஐ ஸ்டாக் ஏஐனால தான் அவங்க மார்க்கெட்டே அப்படி இருக்குது.
ஏஐ பேஸ்டு கிடையாது.
அந்த நான் ஏஐ போர்ட்ஃபோலியோ நம்மளுது அந்த S&P 500 கன்வின்சிங்காக பீட் பண்ணியிருக்கு.
ம்.
நான் வரும் இந்த வீடியோ நாளைக்கு நாளைக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா நாம் சொன்னதுலேருந்து ஒரு 10 ஸ்டாக் எடுத்து போட்டிங்கன்னா it beats the index by 3 times.
Okay
So நீங்கள் கரெக்டான ஸ்டாக்கை கரெக்டான விலைக்கு வாங்கினீங்கன்னா நல்ல லாபம் வரும்.
ஓகே சார், அதே மாதிரி இன்னும் ஒரு டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். நம்ம நிஃப்டி 50 வந்து பாத்தீங்க அப்படின்னா சார், லாஸ்ட் ஜான்வரியில இருந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்.
நிஃப்டி 50 நான் சொன்ன ஸ்டாக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஆமா சார். இல்ல சார், அது நான் பார்த்துட்டேன் சார். இப்ப கொஸ்டின் வேற சார்.
ம்
இது 17% ஏறி இருக்கு சார். அப்படியே திருப்பி போட்டோம் அப்படின்னா சார், ஜனவரியில இருந்து நிஃப்டி ரியாலிட்டி இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 71% ஏறி இருக்கு சார்.
ம் அதான் சொல்கிறேங்க.
நம்ம ரியல் எஸ்டேட்டே நம்ம நீங்க வேணாம்னு சொல்லுவீங்க, பட் ஆனா இங்க அப்படியே மாறி இருக்கு சார்.
நான் ஈவன் நான் சொல்கிறேன் இது. ஏன்னா அது என்ன பேஸ், 10 வருஷத்துக்கு முன்னாடி ரியாலிட்டி இண்டெக்ஸ் எங்கே இருந்ததுன்னு பாரு, அதிபாதாளத்துக்கு விழுந்துட்டு ஏறி இருக்கு.
ஓகே. ம்.
இப்போ அந்த டைம்ல இருந்த இண்டெக்ஸ்ல இருந்த ரியாலிட்டி இண்டெக்ஸ் ஸ்டாக்ல எவ்வளோ பிஸ்னஸ்ல இருக்கான்னு பாரு. யூனிடெக்னு ஒரு கம்பெனின்னு இருந்தது, நிஃப்டிலேயே இருந்தது.
அது ஆமா சார், நிஃப்டி 50ல இருந்தது.
இன்னைக்கு அந்த கம்பெனி
நான்லாம் வந்த புதுசுல வந்து அதெல்லாம் ட்ரேடிங் ஸ்டாக்ஸ். நானே அதுல ட்ரேட் பண்ணிருக்கேன். இன்ட்ராடே பண்ணனா அதுல தான் லிக்விடிட்டி ஜாஸ்தி, ஒரே அண்ட் நான் உள்ள வரும்போதே அது 100 ரூபாவே என்னவோ ஈஸியா ட்ரேட் பண்ண முடியும்.
ஆமாம். இப்போ என்னாச்சு அந்த கம்பெனி?
அதை பத்தி நான் கேள்விப்பட்டு பல வருஷம் ஆச்சு.
சரி, பார்ஸ்வநாத் பில்டர்ஸ்னு ஒருத்தன் இருந்தான்.
Okay sir.
என்ன அவன்?
சார் கேள்வியே படல சார், யாருன்னே தெரியல சார்.
சரி, தமிழ்நாட்டில் அலக்ரிட்டின்னு ஒரு பெரிய பில்டர் இருந்தான்.
ஆமா சார், காணோம் சார்.
என்னன்னா டிஎல்எஃப் என்ன விலை இப்போ?
ட்ராக்கே பண்றது இல்லை சார். டிஎல்எஃப் ஹெச்டிஎல்லாம் வந்து நான்
அது ஐபிஎல்ல டிஎல்எஃப் மேக்ஸிமம் சொன்னாங்க. உன்னோட best stock DLF.
Best stock இல்ல சார், ட்ரேடிங் கவுண்டரா நான் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
550ல வந்த இஷ்யூ 1200 ரூபா வரைக்கும் போய் அதிபாதாளத்துக்கு 150 ரூபா வந்துடுச்சு. 90% காலியாகி இப்போ தான் அது 715 ரூபாய்க்கு இருக்குது. இதுதான் பெஸ்ட்டு பர்ஃபார்மிங் ரியாலிட்டி ஸ்டாக்கு. என்னைக்கு சமுத்திரம் வந்து அது திரும்பி 1200க்கு போய் பேசாமல் இரு. சைஸு குறைஞ்சிருக்கு, வேல்யூ ஏறி இருக்குது, கம்பெனியோட சேல்ஸு எல்லாம் குறைஞ்சு இப்போ தான் இருக்குது. இன்னும் 4 பேர் சொல்லட்டுமா?
இல்ல இல்ல சார், அடுத்து நீங்க ஏன்னா நான் டிஎல்எஃப் ட்ரேட் பண்ணும்போதே ஹெச்டிஐலேயே நான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ எங்கே இருக்குது எஸ்டிஐஎல்?
அல்ல அதை பத்தி பேச வேணாம் சார். ஏன்னா நான் அப்பவே ஒரு தடவை கை சுட்டுக்கிட்டேன். Huge position.
So நம்ம என்ன பண்ணணும்னா ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும்.
Correct sir.
அப்புறம் ஹிந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனி லவாசான்னு ஒன்று போட்டுச்சு. தலையில் வெள்ளத்துண்டை போட்டு மூட்டான்.
Correct.
நீ என்ன சொல்லுவ, இண்டெக்ஸில் இருக்கிற கம்பெனியெல்லாம் மாற்றிட்டு இண்டெக்ஸ் அப் 71%ன்னு. இந்த இண்டெக்ஸ் எப்படின்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டு கம்பெனி எடுத்து உள்ளே போட்டு இதுதான் இதுதான்னு.
அதுக்கு தான் சார் நான் இந்த கேள்வியை கேட்டேன். ஏன்னா மக்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்கறாங்க சார், சார் வேணான்றாரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா 71% ஏறி இருக்கு அப்படின்னு.
ஆமாம்.
எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் நான் இந்த டீட்டெயிலா கேட்டேன் நான் உங்கள்கிட்ட.
ஆ சார், அதனால இப்ப வெள்ளத்துண்டு போட்டு சுற்றிட்டு இருந்த நீங்கன்னு சொல்லணும்.
சார் அது வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை சார், ஒன்ஸ் அப்பான டைம் ட்ரேடரா இருக்கும்போது ஒரு 4.5 வருஷமா ட்ரேடிங்கை நிறுத்திட்டோம்.
ம் சரி. பார்ஸ்வநாத்னா கம்பெனியே தரல உனக்கு.
என்ன சார்? இல்ல நான் கேள்விப்பட்டது இல்லை சார். யூனிடெக் நானே சொல்றேன் சார், நிறைய ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்.
ம் ஹெச்டிஎல்,
டிஎல்எஃப் ஹெச்டிஎல்லாம் நல்லா தெரியும் சார். ஏன்னா ஹெச்சிசி தெரியும், ஆனா ட்ரேட் பண்ணதில்லை.
ஹெச்சிசி, சரி, நாகார்ஜுனா கன்ஸ்ட்ரக்ஷன்
ட்ரேட் பண்ணதில்லை சார். மார்க்கெட்ல அதுவுமே ஆக்டிவான கவுண்டர் அதுல தான் பண்ணுவாங்க.
தெரியும். அதெல்லாம் என்னாச்சு கம்பெனி?
ஆனா இப்ப போயிடுச்சு சார்.
சரி, இப்போ அடுத்தது வா. இனிமேல் கேட்ப ரியல் எஸ்டேட்டு.
ஓகே சார், இன்னொரு நான் கேட்கல சார், மக்கள் கேட்டாங்க, அவங்க நான் ரெப்ரசன்ட் பண்றேன் சார்.
சரி,
ஓகே சார், இப்போ அதுக்கு முன்னாடி இந்த நிஃப்டி கெய்னர் லூசர் பார்த்துடலாம் சார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஸ்டாக்ஸ் பத்தி ஒரு 2-3 டீடைல்ஸ். ஒன்று வந்து சார், இப்போ கெய்னர் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டானியா இருக்கு, Nestle, Tata Consumer, Coal India and Wipro sir.
இது விப்ரோ வந்து ஏன் ஏறித்துன்னு தெரில. கோல் இந்தியா கவர்மெண்ட் விட்டுரு, மற்றெல்லாம் எஃப்எம்சிஜி ஏற்றி விட்ருக்கோம். ஆல்ரெடி ஏறின ஸ்டாக்கு இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க.
இன்னொன்று விப்ரோ 52 வீக் ஹைலியும் இருக்கு சார்.
ஸோ போட்ட காசை எடுத்துட்டீங்க,
இல்லை ஒரு சிலர் எடுத்துகிட்டே இருக்காங்க.
எடுத்துகிட்டே இருக்காங்க. ம் சரி.
பட் எனிவே நீங்க சொல்றதான் நல்ல ஸ்டாக் லாங் டேர்ம்ல ரிட்டர்ன் கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷாக நான் இதில் அக்யூமுலேட் பண்றது இல்லைன்னா நான் இன்ஃபிடெக்கு போயிடுறேன் சார்.
ம்
அதே மாதிரி 52 வீக் ஹைல ரொம்ப நாள் ஆச்சு பேசி, ஏன்னா இப்போ இது வாங்கவும் முடியாது. இண்டஸ்இண்ட் பேங்க்கும் இருக்கு.
பார்த்துட்டு கையிட்டு கும்பிட்டு நான் 350 ரூபான்னு கன்சிடர் பண்ண சொல்லும்போது எவனும் கன்சிடர் பண்ணல,
கையெடுத்து கும்பிட்டு கம்மியாக விட்டுருவோம். சரிங்க சார். இல்லை சார், அந்த டைம்ல டக்குன்னு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஏன்னா 359 மார்க் ஆகி போயிடுச்சு. 400ல சொன்னீங்க, அப்போ யாரும் வாங்கல.
வாங்கலை. இப்போ என்ன ரேட்டு?
1562ல க்ளோஸ் ஆயிருக்கு சார்.
4 மடங்கு. எவ்வளோ வருஷத்தில் டிஎல்எஃப் மாதிரி 25 வருஷம் கழிச்சு 4 மடங்கா?
இல்ல இல்ல,
உன் ரியாலிட்டி இண்டெக்ஸில் இருக்கிற ஸ்டார் பர்ஃபார்மர் எப்படின்னா 25 வருஷம் கழித்து வாங்கின விலையிலேருந்து 90% போயிட்டு இப்போ வாங்கின விலைக்கிட்ட வந்துருச்சோங்கிறதுக்குள்ளேயே நீங்கள் 71%ங்கிறதா, இல்லை இது 4 வருஷத்துலேயே ஏறிடுச்சா 4 மடங்கு?
4 வருஷத்துல ஆயிடுச்சு சார்.
ஆமாம்.
2020ல தான் அந்த சான்ஸ் கிடைச்சிச்சு சார்.
ஸோ 2007ல் 550க்கு வாங்கி உன் ரியாலிட்டி இண்டெக்ஸு ஸ்டார் பிளேயரு இன்னும் 2200 வரல, ரைட்டா?
ஆமா சார். வரல சார். வந்துருவோம் சார், கொஞ்சம் டைம் எடுக்குது, அவ்வளவுதான்.
அதான் என்றைக்கோ ஒரு நாளைக்கு வரும்
ரியல் எஸ்டேட் எங்களுக்கு கை கொடுக்கல, திரும்ப வருவோம் சார்.
இதுப்பா. ஆனால் நம்ம சொன்னது 3 வருஷத்தில் 400ங்கிறது 1600 ஆயிடுச்சு.
ஆமா சார், செக்டார் சார், பேங்க் செக்டார் சார் அது, அதனால தெரியாம சொல்லிட்டேன் சார்.
சரி சரி விடு. சரி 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 சரி. 400ல் சொன்னோம் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணுமா, பதிவு பண்ணக்கூடாதா?
நான் இன்னொன்னும் பதிவு பண்றேன் சார். அப்ப நிறைய பேர் வாங்கல. இல்ல இல்ல, நான் வாங்கல
நீயும் வாங்கலை, இந்த திலீப் வாங்கிட்டான்னு நினைக்கிறேன், உன் ஃப்ரெண்டு.
சார். அவர் எல்லாமே தங்கமயில் 237க்குலாம் வாங்கினார் சார் அவரு.
அப்புறம் வேற அவனுக்கு 1:1 ஃப்ரீயாக கிடச்சதாமே
சார் நெஞ்செல்லாம் புண்ணாகுது சார். அது
சார். 100 ஷேரை 200 ஷேர் ஆக்கினான் நம்ம.
சார் அது மட்டும் இல்ல, இன்ஃபோசிஸ்ல என்னென்னலாம் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும்.
இன்டர்நெட் சொன்னான் அவன்
He made a very good money sir. யார் ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, திலீப் உங்களை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணிடுறாரு.
காசு சம்பாதிச்சிடறான்.
நிறைய சம்பாரிச்சாரு, அதான் லைட்டா குத்துது.
சரி. இந்த திலீப்புங்கிறது சேக்கோட குமாஸ்தா. ஆனால் குமாஸ்தா கரெக்டாக நான் சொன்னதை பண்ணிடுவார்.
ஒன்னா டிராவல் பண்றோம்,
சேக் முதலாளி சார் சொன்னது கரெக்டாக இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருப்பார்.
அதுக்குள்ள பிரைஸ் போயிடுது.
அந்த கேப்பில்
நீங்க நான்லாம் நம்ம ஒரே மாதிரி இருக்கோம்
உள்ள பூந்து குமாஸ்தா அடிச்சிட்டாரு.
சார். லூசருக்கு போயிடுவோம் சார், கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. லூசர் லிஸ்ட்டுக்கு போயிடுவோம். எனிவே அதானி என்டர்பிரைசஸ் இருக்கு, பேச போறது இல்லை நம்ம. M&M, HDFC life, UPL and again Adani ports சார்.
எல்லாம் எக்ஸ்பெக்டட் தான்.
அடுத்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் பத்தி பேசணும் சார்.
அப்பா நீ பொறுமையாக இருக்கணும்.
இல்ல இல்ல, நானும் அதுதான் சார் கேட்க வரேன். பொறுமையா இருக்கும், ரெகுலரா டீ காஃபி மாதிரி நானே வாங்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? என்னன்னா சார், திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப கடகடன்னு ஏற ஆரம்பிக்குது. ஈவன் தோ பேங்க் நிஃப்டிலாம் போன வாரம் சரியில்லை, பட் ஸ்டில் இது நல்லா பெர்ஃபார்ம்.
அப்படி இல்லை, 2 பேரும் குத்து குத்தின்னு இருக்காங்க.
ஓகே
அந்த குத்து முடிஞ்சப்பறம் இது இண்டஸ்இன் பேங்க் மாதிரி வரும். பட் அது 3 வருஷம் ஆனால், 4 வருஷம் ஆனால், 10 வருஷம் கூட ஆகலாம்.
ஓகே சார். அதே மாதிரி விப்ரோ ஏன்னா சடனா 7% ஜம்ப்.
அது ஒன்றும் இல்லை. பிரேம்ஜி பையனை கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டினார், என்னடா பண்ணுற, வேலை செய்ய மாட்டேங்கிறியேன்னு.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த சிஇஓவையும் கூப்பிட்டு ஏறி ஏறுன்னு ஏறினார்.
ம்
70% ஷேர் ஹோல்டர் வெளில வந்து ஏறி இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாக் ஏறிடுச்சு.
ஓகே.
அப்பா முதலாளி கம்பெனி மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுடா அப்படிங்கிற சந்தோஷத்தில் ஏறி இருக்கு.
ம் இதுக்கப்புறம் எல்லாம் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், கேள்வி கேட்குறான்டா ஒருத்தன்.
வேலை செஞ்சீங்களா அப்படின்னு சார்.
ஆமாம்,
அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்க் 994 வந்துருச்சு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் ஆர்பிஐ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. திரும்ப மிஸ்டர் நம் சந்தீப் பத்ரா வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம தான் சொன்னோமே, நம்ம ஒரு இடத்துல வாங்கினோம், அங்கேருந்து 50% மேலே ஏறிடுச்சு.
ஏன்னா மக்களே 5 வருஷத்துக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. பட் ஆர்பிஐ 2 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க சார். அதே மாதிரி ஒரு general news sir, Indian start up வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஃபண்டிங் பண்றது வந்து 65.8% குறைஞ்சிருக்கு.
அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றிட்டான். அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக இருக்கிற வரைக்கும் இங்கே காசு வராது. அடுத்த வருஷமும் வராது. 25ல பார்க்கலாம்.
ஸோ ஸ்டார்ட் அப்க்கு எதுவுமே பெருசா இல்லை. ஸோ ஸ்டார்ட் அப் ரிலேட்டட் ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசா பர்ஃபார்ம் பண்ண போறது இல்லைன்னு எடுத்துக்கலாமா சார் இதுல இருந்து?
அடி உத எல்லாமே போயிடும்.
Okay sir. Sir, one last question sir. 2023 almost இன்னும் ஒரு 4 ட்ரேடிங் டேல முடிஞ்சிடும். 2024 மார்க்கெட் எப்படி இருக்கும்? மார்க்கெட் மேலே போறதுக்கான சேலஞ்சஸ் என்னெல்லாம் இருக்கு சார்? இதெல்லாம் ஒரு கீ சேலஞ்சஸா பார்க்குறோம்.
ஒரே சேலஞ்சு தான் மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கு. வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
Okay.
But interest rate cut பண்ணுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு மார்க்கெட்டை கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போகும். போக போக தான் தெரியும் என்ன ஆகும்னு.
சரிங்க சார், திரும்ப நம்ம பேசுவோம் சார்.
ஓகேப்பா.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முதலாளியை ப்ரைஸ் பண்ணி கமெண்ட்ஸ் எழுதுங்க. முதலாளி அதை படித்து சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறமா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.